வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக சங்கராபுரத்தில் தொண்ணூறு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் தொண்ணூற்றி மூணு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் நூற்றி ஒரு ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. திண்டிவனத்தில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் முப்பத்தெட்டு காசுகளுக்கும், villupuram த்தில் எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும், தியாகதுர்கத்தில் தொண்ணூற்றி மூணு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. செஞ்சியில் எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும், பண்ருட்டியில் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் முப்பத்தி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. சின்ன சேலத்தில் எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ரெண்டு காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும், jayankondam த்தில் நூற்றி ஐந்து ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. vellore இல் எண்பத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி எட்டு காசுகளுக்கும், திட்டக்குடியில் எழுபத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு காசுகளுக்கும், திருநாவலூரில் தொண்ணூற்றி மூணு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. மேலூரில் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. மணலூர்பேட்டையில் தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கும், வந்தவாசியில் எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைப் பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.